ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடுல வந்து ஒரு தேர்ட்டீன் வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குதுங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க ப்ளஸ் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாங்க. இது என்ன போஸ்ட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, recruitment for Non-Teaching post, employment நோட்டீஸோடு வந்திருக்குதுங்க. இது perfect government job, central government job. இதில் என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு போஸ்ட்டுக்கு வந்து நமக்கு வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Personal assistant, senior technical assistant, semi professional assistant, upper divisional clerk, laboratory assistant, lower divisional clerk, Hindi typist, multi tasking staff. இது எல்லாத்துக்கும் எவ்வளோ நம்பர் ஆஃப் வேக்கன்சி, என்ன பே லெவலில் சேலரி, என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன போஸ்ட்டு எல்லாமே வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் இதை பற்றின டீட்டெயில்ஸை ஃபர்தராக நம்ம பார்க்கலாங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க என்ன தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது பர்சன் வித் டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம், நார்மல் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு ஸ்பெசிஃபிக்காக போஸ்ட் வைஸு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. போஸ்ட் வைஸ் வந்து பர்சன் வித் டிசபிலிட்டி பர்சன் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத, என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத போஸ்ட் வைஸ் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் அசிஸ்டன்ட். பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து குரூப் பி கேட்டகரியில் வருதுங்க. Pay matrix level six, upper age limit வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். இது வந்து upper age limit thirty five plus government relaxation அதுவும் உண்டுங்க. பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு thirty five years maximum age limit. என்ன படிச்சிருக்கணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா, ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். Stenography in English or Hindi, English or Hindi தாங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் proficiency in typing in English or Hindi with minimum speed thirty five per thirty words per minute. இந்த இந்த இது வந்து இதுக்கு தெரிஞ்சவங்க, ஸ்டெனோகிராஃபியில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க ப்ளஸ் டிகிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா thirty five years maximum age இருக்கவங்க இந்த பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இந்த பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் ஸ்டெனோகிராஃபராக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கணும். ஸ்டெனோகிராஃபராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலாக பர்சனல் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தீங்கன்னா இது இதுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டெஸ்ட் வைப்பாங்க. இதுக்கு இதுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் உண்டு. அந்த ஸ்கில் டெஸ்ட் என்னவா இருக்கணும் அப்படின்னா டிக்டேஷன் வந்து ten minutes at hundred words per minute, transcription forty minutes English or fifty five minutes Hindi. இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது இன்கேஸ் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள்னா இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கில் டெஸ்ட் உண்டு. நெக்ஸ்ட் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். இந்த senior technical assistant group B கேட்டகரியில் வருதுங்க. கம்ப்யூட்டர் கேட்டகரிங்கிறதுனால இதுக்கு வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்களும் இதுக்கு eligible. B E B Tech in computer science engineering or electronics engineering. அப்படி இல்லை அப்படின்னா எம்சிஏ ஆர் எம் எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். ப்ளஸ் இதுலேயும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டூ இயர்ஸ் ப்ரோக்ராமிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த லாங்குவேஜ், இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செமி ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட். இது வந்து குரூப் சி கேட்டகரியில் வருது, லெவல் ஃபைவ். இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ். இதில் என்ன செமி ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் இந்த போஸ்ட்டுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா master degree in library science and information science. இது ரெண்டு இதில் வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சுலர் டிகிரியாவது அதில் முடிச்சிருக்கணும். வித் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. மாஸ்டர் டிகிரிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கல, பேச்சுலர் டிகிரியாக இருந்ததுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அதான் மைண்டில் வச்சுக்கோங்க. Next upper divisional clerk. Upper divisional கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் குரூப் சி கேட்டகரி, கிளர்க்குங்கிறதுனால group C category, pay level வந்து ஃபோர் தான். இதுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ். இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒரு பேச்சுலர் டிகிரி நீங்கள் படிச்சிருக்கணும். லோயர் டிவிஷனல் கிளர்க்காவோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல கிளர்க்காக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணும். Two years two years experience working experience கேட்குறாங்க அப்பர் டிவிஷனல் கிளர்க்குக்கு. ப்ளஸ் இது கிளர்க் ஜாபுங்கிறதுனால டைப்ரைட்டிங்கோட speed thirty five words per minute or in English or Hindi வந்து கேட்குறாங்க. அதே மைண்டில் வச்சுக்கோங்க. ப்ரொ ப்ரொஃபிஷியன்சி இன் கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனில் உங்களுக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெபார்டரி அசிஸ்டன்ட். லெபார்டரி அசிஸ்டன்ட் வந்து group C category, pay scale வந்து four, thirty two years maximum age. இதுக்கு எசென்சியல் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்க, லெபார்டரி அசிஸ்டண்ட்டுங்கிறனால bachelor degree in physics or chemistry or microbiology, இது மூணுல ஏதோ ஒன்றில் நீங்கள் பேச்சுலர் டிகிரியாக இருக்கணும். With minimum two years working experience, லெபார்டரியில் work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்க. அது மட்டும் தான் கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு லோயர் டிவிஷனல் கிளர்க்கு. இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் சி கேட்டகரியில் வருது. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். டைப்பிங், இங்கிலீஷ் டைப்பிங் வந்து தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் பர் மினிட்டாக இருக்கணும். ஆர் ஹிந்தி டைப்பிங் வந்து தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்டாக இருக்கணும். இது இந்த இந்த எலிஜிபிள் இருந்தால் போதுங்க, நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிந்தி டைப்பிஸ்ட், பேரே ஹிந்தி டைப்பிஸ்ட். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேச்சுலர் டிகிரி ப்ளஸ் ஹிந்தி வந்து thirty words per minute typing ஸ்பீடில் உங்களுக்கு இருக்கணும்.
இது இதுக்கு அப்பர் ஏஜ் லிமிட் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸுங்க. Computer knowledge, basic computer knowledge கண்டிப்பாக இருக்கணும். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அடுத்த போஸ்ட்டு. இந்த போஸ்ட் வந்து குரூப் சி கேட்டகரியில் வருதுங்க. அப்பர் ஏஜ் லிமிட் இதுக்கும் தேர்ட்டி டூ இயர்ஸு. எசென்சியல் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் ஆர் ஐடிஐ பாஸ் பண்ணியிருக்கணும். அந்த கேண்டிடேட் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். யார் யார் என்னென்ன போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அதுக்கு அதை பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஒருத்தர் ஒன் ஆர் மோர் போஸ்ட்டுக்கு கூட அப்ளை பண்ணலாம். இண்டிவிஜுவலாக ரெண்டுக்குமே தனித்தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயும் போல் எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ். யார் யாருக்கு என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லி செக் பண்ணி பார்த்து அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோட் ஆஃப் செலெக்ஷன் பற்றி பார்க்கலாங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு எக்ஸாம் இருக்குங்க. பேப்பர் ஒன்னில் வந்து objective type question hundred marks, paper two வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, இது ரெண்டுமே நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சிங்கிள் ஸ்டேஜ் டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா ஸ்கில் டெஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு இருக்குங்க, ஒரு சில போஸ்ட்டுக்கு இருக்காது. உங்களோட நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க உங்களை கால்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் டிஃபர் ஆகும். ஆனால் காமனாக பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதணும். பேப்பர் ஒன் வந்து objective type hundred mark, paper two district descriptive hundred mark. Next பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது. அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுற லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜான்வரி டுவெண்ட்டி ஒன் தாங்க லாஸ்ட் டேட்டு. ஜான்வரி இப்போ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, online application. January twenty one தான் லாஸ்ட் டேட்டு. எஸ்டர்டே நான் போட்ட நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சமார்த்துங்கிற போர்ட்டலில் போய் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி தாங்க இந்த எக்ஸாமுக்கும் நீங்கள் சமார்த்துங்கிற போர்ட்டலில் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அந்த அப்ளிகேஷனை வந்து ஃபீஸ் எல்லாம் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்ளிகேஷன் தனியாக இருக்கும், ஃபீஸ்க்கு தனியாக, ஃபீஸ் கட்டுறதுக்கு தனியாக வந்து எஸ்பிஐயோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே. அந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி அந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் போடுற மாதிரி இருக்கலாம். என் என்ன பண்ணணுமோ அந்த ரெசிப்டோட ஒரு காப்பியை நீங்கள் எடுத்து அதையும் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனாக இருந்தாலும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட எசென்சியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி செல்ஃப் அட்டாச் பண்ணி அட் அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. அந்த திருவாரூர் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியோட address, the joint registrar recruitment cell, Central University of Tamil Nadu, Neelakudi, Thiruvarur. இந்த டிஸ் இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அது எல்லாமே போய் ரீ ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் அவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு டைம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயித் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. என்வலப்பில் என்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும், அதையும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே செவன் ஃபிஃப்டிங்க. யார் யாருக்கெல்லாம் ஃபீஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கும் இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்க இந்த போஸ்ட்டுக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ப்ளஸ் பர்சன் வித் டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸ்க்கும் ஃபீஸ் இல்லை. மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் செவன் ஃபிஃப்டி ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீஸ் எப்படி பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா இந்த ஆன்லைனில் லிங்க் கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐயோட ஆன் ஆன்லைன் எஸ்பிஐயோட லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொசீஜரை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபீஸ் பே பண்ணி அந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணி அதையும் நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் ஆகட்டும், இல்லை உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னவாக இருக்குமோ அது அதுக்கான ஃபார்மேட்டெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். இந்த ஃபார்மேட்டில் உங்கள் சர்டிஃபிகேட் இருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த போஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you thank you for வாட்சிங்.